பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். கிறிஸ்தவர்கள் மரியமின் மைந்தர் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டதைப் போல் நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள். ஏனெனில் நான் அல்லாஹ்வின் அடியான்தான். அப்படி ஏதாவது என்னை பற்றி சொல்வதாயிருந்தால் அல்லாஹ்வின் அடியார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் என்றும் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் அலி அல்லாஹ் அவர்கள். ஆதாரம் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த ஹதீஸின் விளக்கமானது, இவ்வுலகில் இறைவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்பவர்களை அவர்களின் மறைவுக்கு பின்னர் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்து இறுதியில் கடவுள் தன்மையை வழங்கி அவர்களை கடவுளாக்கி வணங்க ஆரம்பித்து விடுகின்றனர். முந்தைய காலத்திலும் இதுபோன்று நல்லவர்கள் இறந்த பின்னர் அவர்களின் அடக்கத்தலங்களில் கட்டடங்களை எழுப்பி அதில் அவர்களின் உருவங்களை பொறித்து வழிபாடு செய்து வந்தவர்களை பற்றி இவர்கள் அல்லாஹ்விடம் மிகவும் மோசமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். ஆதாரம் புகாரி நானூற்றி இருபத்தி ஏழு. தம் வாழ்நாளுக்கு பிறகு இது போன்ற நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக முந்தைய காலத்தில் எப்படி இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து கடவுளாக்கினார்களோ அதுபோன்று தம்மை ஆக்கிவிடக்கூடாது என்று எச்சரித்தார்கள். இன்று மௌலித் பாடலில் நபி அவர்களை நோக்கி நீங்களே அழித்துவிடும் பெரும் பாவங்களை மன்னிப்பவர் என்று படிப்பவர்கள் இந்த நபிமொழியை கவனத்தில் கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.